என்ன வர வர மூஞ்சி அப்பா மாதிரியே மாறிட்டு வருதே. 30 இயர்ஸ் தான் ஆக போகுது, அதுக்குள்ளே வெல்ல முடியாது. சரி, இதை எப்படியாச்சும் கருப்பாக்கணும்னு சொல்லி என் தங்கச்சி தயாரித்த இந்த எண்ணெயை தேய்க்க ஆரம்பிச்சிட்டேன். இது ஒன்றும் இல்லை, வெந்தயம் அப்புறம் சின்ன வெங்காயம் வச்சு தயாரிச்ச எண்ணெய் தான். அதுக்கப்புறம் நான் உழவர் சந்தைக்கு கிளம்பிட்டேன். போகிற வழியில் பார்த்தா ஒரு ஏரியாவில் இந்த மாதிரி கூரை போட்டிருந்தாங்க. என்னென்னா கோயில் திருவிழா, சரி இந்த வெயிலுக்கும் கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கும். அதுக்கப்புறம் உழவர் சந்தைக்கு போனால் எங்கே பார்த்தாலும் காய்கறி தான். என்ன காய்கறி வாங்குறதுனே தெரில. இருந்தாலும் எங்கள் அம்மா 4-5 காய்கறி சொன்னாங்க. அதை அப்படியே யோசிச்சுட்டு போனேன். சரின்னு வாங்கிட்டு என் வண்டியை பார்த்தா என் வண்டியை காணோம். ஐயோ வண்டியை காணோம். கடைசியில் வண்டியை கண்டுபிடிச்சிட்டேன். சரி ஓகே, எப்போ நான்வெஜ் தானே சாப்பிட்றோம், இது நோம்பு டைமில் ஆனால் நான்வெஜ் தானே சாப்பிட்றோன்னு சொல்லி வெஜ்ஜில் கூட்டு பொரியல் ஏதாவது செய்யலான்னு சொல்லி இந்த வெஜ்ஜு வாங்க போயிட்டேன். இது இந்த வாரம் ஃபுல்லாக இருக்கும் இந்த காய்கறி. அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம் வாங்கலான்னு போனேன்.
அதுக்கப்புறம் எலுமிச்சம்.
இங்கே பார்த்தா அப்படியே சாமி படத்தில் வரும்போது அப்படியே குமிச்சு வச்சுருந்தாங்க. சரி இந்த வெயிலுக்கு சர்பத் போட யூஸ் ஆகும்னு சொல்லி ஒரு 4 எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு வந்தேன். இதெல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்து அம்மாவுக்கு ரொம்ப சந்தோஷம், ஏன்னா கம்மி இல்லை இவ்வளோ ஜாமான் வாங்கிட்டேன்னு. So bye.